அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அல்லாஹின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரது செயல்பாடுகளையும் கண்காணிக்கக்கூடியவனாகவும் கவனிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். அதே நேரத்தில் ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளங்களையும் அந்த உள்ளத்தில் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஈமான் எனக்கூடிய இறை நம்பிக்கையையும் அவன் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு மனிதருடைய செயல்பாடுகள் அந்த மனிதருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமானை பொறுத்து தான் வெளிப்படும். அல்லாஹுடைய தூதரிடத்தில் ஒரு நபி தோழர் கேட்கிறார், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, நான் உங்களிடத்தில் ஒரு அறிவுரையை கேட்க விரும்புகிறேன். அந்த அறிவுரையை பொறுத்து நான் இது என்னுடைய வாழ்நாளில் கடைசி வரை நான் மேற்கொண்ட குறிப்பிட்ட அறிவுரையை, நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரையை, அந்த நசியத்தை வேறு யாரிடமும் நான் கேட்டிராத அளவிற்கு நீங்கள் நல்ல ஒரு அறிவுரையை எனக்கு கூற வேண்டும் என்று கேட்கிறார். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அந்த நபித்தோழரை அழைத்து சொல்லி காட்டுகிறார்கள், வா அன்னகன் ஹரிபுன், எனக்கு அருகில வாங்க. ஹுல் ஆமன்து பில்லாஹி சும்ம யஸ்தஹீன், நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வை மட்டுமே நான் நம்பிக்கைக்குரியவனாக வணக்கத்திற்குரியவனாக ஏற்றுக்கொள்ளுகிறேன். அந்த நம்பிக்கையில் நீங்கள் உறுதியாக நின்றுவிட வேண்டும். அல்லாஹ்வை மட்டுமே நம்பிக்கை கொள்ள வேண்டும். அந்த நம்பிக்கையில் நீங்கள் உறுதியாக நிற்க வேண்டும். ஆமன்து பில்லாஹி, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டோம் என்று சொல்லிவிடுங்கள். சும்மா யஸ்தஹீன், அந்த யஹீன் என்பது அந்த நம்பிக்கை என்பதில் நீங்கள் அந்த நம்பிக்கையில் உறுதியாக நிற்க வேண்டும். இன்றைக்கு அல்லாஹ்வை நம்புகின்ற மக்கள் அநேகமான மக்கள் இருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே அந்த நம்பிக்கையில், அந்த இறை நம்பிக்கையில், அந்த ஈமானில் உறுதியாக இருக்கிறோமா என்றால் கேள்விக்குறி போடுவதற்குரிய ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில மனிதர்களிடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செல்வத்தை கொடுத்து சோதிக்கிறார். சில மனிதர்களுக்கு பொருளாதாரத்தை குறைத்தும் கொடுக்கிறான். சிலருக்கு அதிகமாக கொடுத்து சோதிக்கிறான், சிலருக்கு குறைவாக கொடுத்து அல்லாஹ் என்னை மட்டும்தான் பொருளாதாரத்திலே என்னை சோதிக்கிறான் என்பது போல சிலருடைய நம்பிக்கை இருக்கிறது. இன்னும் சிலருக்கு பிள்ளைகளை கொடுத்து சோதிக்கிறான், பிள்ளைகளை பிள்ளைகளுடைய உயிரை பறித்தும் சோதிக்கிறான். ஒரு உயிர் வந்து தாயினுடைய கருவறையில் பத்து மாதம் இருந்து வெளியே அந்த குழந்தை வருகிறது. வரக்கூடிய அந்த குழந்தையை பத்து மாதம் சுமந்தா இல்லை, பத்து மாதம் சுமந்த அந்த தாய் அவள் பார்க்கிறாளா என்பதை அல்லாஹ் தான் முடிவு செய்யணும். ஒட்டுமொத்த உலகமும் அந்த குழந்தையை பார்க்கிறது. ஆனால் அல்லாஹ் அந்த தாயுடைய உயிரை பறித்து விடுகிறான். சில இடங்களில் நடக்கத்தானே செய்யுது. பிரசவத்தில் தாய் பலியாகிவிட்டார், எத்தனை செய்தியில கேள்விப்படுறோம். இன்னும் கருவிலேயே சேதப்படக்கூடிய உயிர்கள் சேதப்படக்கூடிய எத்தனை உயிர்களையும் பார்க்கிறோம். அந்த உயிர்களை கருவறையில் தங்க வைப்பதும் வெளியே கொண்டு வருவதும் அதற்கு ஹயாத்தை நீட்டித்து தருவதும் அல்லாஹுடைய கையில தான் இருக்கு. அப்படி அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு செல்வத்தை கொடுத்து சோதிக்கிறான், பொருளாதாரத்தை அதிகப்படுத்தி சோதிக்கிறான், உயிர்களை கொடுத்து சோதிக்கிறான், உயிர்களை பறித்து சோதிக்கிறான், பயிர்களில் விளைச்சலை கொடுத்து சோதிக்கிறான், அதனுடைய பலன்களையும் சோதிக்கிறான். இப்படி சோதிக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய ஈமானை நாம் எப்படி பாதுகாத்துக் கொள்கிறோம், அல்லாஹ்வின் மீது எந்த அளவிற்கு நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்துகிறோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றோமே, மனைவி கணவனிடத்தில் கேட்பாங்க, என்ன ஒரே தாவா பண்ணின்னு மூழ்கிட்டீங்க, குடும்பத்தை கவனிக்க மாட்டீங்களா? குடும்பத்திற்கான அனைத்து செலவுகளையும் வருமானத்தையும் கொண்டு போய் சேர்க்கக்கூடியவராக இருப்பார், குழந்தைகளை பராமரிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் அக்கம் பக்கம் நடக்கமில்லை. தனக்கு அருகில் இருப்பவர்கள் அவர்கள் எப்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறாரோ அவர்களை பார்த்து நம்முடைய வாழ்க்கையும் அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பான சிறப்பிற்குரியதாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று அநேகமான பெண்கள் நினைக்கின்றனர். அல்லாஹுக்கு அல்லாஹ் இந்த மனிதனுக்கு விதித்த அந்த கடமைகளை மீறியவர்களாக மனைவியின் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த பாசம் அந்த மனிதனை தடுக்கிறது. அல்லாஹ் இந்தந்த கடமைகளை விதித்திருக்கிறான்.
தொழுகை, நோன்பு, அதற்கும் மேலாக இந்த தாவா பணி, மக்களுக்கு அழகிய முறையில் இஸ்லாத்தின்பால் அழைப்பது, இதில் அனைத்திலுமே ஏதா ஏதேனும் ஒரு இடத்துல நெருக்கடி கொடுத்துட்டாங்கன்னா மனிதர்கள் துவண்டு விடக்கூடியவர்களாக, சோம்பல் அடையக்கூடியவர்களாக, கடமைகளிலிருந்து தவறக்கூடிய மக்களை பார்க்கிறோம். இன்னும் அதிகமான மக்களில் நம்மில் பெரும்பாலும் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கூட வச்சுக்கிங்களேன், எனக்கு பிறகு என்னுடைய குழந்தையினுடைய என்னுடைய மகனுக்கோ என்னுடைய மகளுடைய திருமணம் எப்படி நடைபெறும், எனக்கு பிறகு அவர்களுக்கான சேஃப்டி என்ன, என்னுடைய பிள்ளைக்கு என்ன சேஃப்டி, என்னுடைய பையனுக்கு என்ன சேஃப்டி, அந்த குழந்தையின் மீது அதிக அதிகமாக பாசத்தை பொழிந்து கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடியவர்களாக, நான் பட்ட கஷ்டம் என்னுடைய பிள்ளைக்கு வந்துவிடக்கூடாது, இது மட்டும் இது மாத்திரம்தான் இந்த உலகத்தில் நம்ம நினைக்கிறோம். என்னிடத்தில் பொருளாதாரம் குறைவாக இருந்தது, அந்த பொருளாதாரம் என்னுடைய பிள்ளைக்கு நிரந்தரமாக இருக்கணும், நிறைவாக இருக்க வேண்டும், என்னுடைய மகனுக்கு இருக்க வேண்டும், என்னுடைய மகளுக்கு இருக்க வேண்டும். அதன் பின்னால் ஓடக்கூடிய மனிதன், அந்த பிள்ளைகளின் பால் பாசத்தை வைத்து ஓடக்கூடிய மனிதன், அல்லாஹ் எந்த கடமைகளை நிறைவேற்ற சொன்னானோ அதில் சுணக்கத்தை காட்டக்கூடியவனாக, அந்த ஈமானில் குறைவுடைய ம மக்களாக தடம் புரண்டு செல்லக்கூடியவர்களையும் நாம் பார்க்கிறோம். அந்த ஈமான் மிகப்பெரிய ஒரு ஊசலாட்டத்தை ஏற்படுத்தும் பாருங்க. செல்வத்தை கொடுத்துட்டாங்கன்னு வைங்க, நமக்கு என்னப்பா, நம்ம தௌஹீதை ஏற்றுக்கிட்டோம், நான் பள்ளிக்கு போகிறேன், நான் போயிட்டு தொழுகிறேன், நம்ம இப்படி தான் நினைக்கிறோம். அப்படி இல்லைங்க வாழ்க்கை. முன் சென்ற நபிமார்களுடைய செய்திகளையும் வரலாற்றில் எந்தெந்த நபித்தோழர்கள் குறித்தெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோமோ அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கின்ற நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் அது ஒரு படிப்பினையாக அமைந்து விட வேண்டும். உண்மையிலேயே அப்படிதான் நாம் இருக்கிறோமா என்றால் மிகவும் குறைவுதான். சில வாரங்களாகவே உங்களுக்கு சஹாபாக்கள் குறித்த தகவல்கள்லாம் சொல்லிட்டு வந்தோம். இன்னும் தனித்தனி நபர்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்றால் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அவர்கள் இன்னைக்கு என்னப்பா பயன் செஞ்சாங்க? பிலால் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையை சொன்னாங்க, எப்படி இருந்தது தெரியுமா?
கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. நம்ம நினைக்கிறோம்ல, ஒவ்வொருடைய உரைகளும் கண்களில் கண்ணீர் வள வரவழைக்கிறதோ வெளிப்படையாக தெரிகின்ற அந்த தோற்றத்தையோ அல்லாஹ் பார்ப்பது கிடையாது. உங்களுடைய உள்ளத்தில் அந்த ஈமானை நீங்கள் எப்படி புது பொலிவாக எப்படி மாற்றிக்கொள்ளுகிறீர்கள், அதன்படி உங்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ளப் போகிறீர்கள் என்பதுதான் உங்களுக்கான படிப்பினை, எனக்கான படிப்பினை. சொல்லுவது மாத்திரமல்ல, என்னுடைய வாழ்க்கையில் நான் நடைமுறைப்படுத்த வேண்டும். கேட்பது மாத்திரமல்ல, எங்களுடைய வாழ்க்கையில் அதை நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். வெளிநாட்டிலிருந்து தன்னுடைய சகோதரனை தேடி வந்த யாசிர் அவர்கள் மக்காவில் தஞ்சம் அடைகிறார். ஒரு அடிமையாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஹுதைபாவிடத்தில் மிகவும் நல்ல ஒழுக்கம் உடையவராக, நல்ல பண்பு உடையவராக இருக்கிறார். அவர் போய் தன்னுடைய எஜமான இடத்துல கேட்கிறார், எனக்கு திருமணம் முடித்து வைங்களேன். அவரை போன்றே ஒழுக்கமுள்ள ஒரு பெண்ணாக சுமையா அவர்களை தேர்வு செய்து கொடுக்கிறார்கள். சுமையார் ரலியல்லாஹு அவர்களை திருமணம் முடித்து அவர்களுக்கு பிறந்த அந்த குழந்தை தான் அம்மார். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எப்போது இந்த நுபுவத்தை, இந்த இறை செய்தியை எப்போது மக்களிடத்தில் எடுத்து சொன்னாரோ, கேட்ட முதல் நாளிலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு குடும்பம் அம்மார் அவர்கள், யாசிர் அவர்கள், சுமையா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற அந்த தருணம், பரவாயில்ல, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீர்கள், ஒரு அடிமையாக வாழ்ந்தீங்க, வெளிநாட்டிலிருந்து வந்து ஒரு அடிமையாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீர்கள், வாங்க, நீங்க வந்த இடம் அப்படியே ஜே ஜேன்னு இருக்கும் அப்படி நினைச்சோமா? அல்லாஹ்வுடைய தூதர் அபுதாலிஃப் அவர்களுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய நேரத்திலேயே அபுதாலிஃப் அவர்கள் அந்த குலத்தில் அதிகமாக பெருமை உடையவராக, மதிப்பு மிக்கவராக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நுபுவத் செய்தியை சொல்ல ஆரம்பித்த சில நாட்களில் அவர்கள் மீது குப்பைகளை கொட்டுவதும், கற்களை வீசுவதும், ஒட்டகத்துடைய தலையை அவர்கள் மீது வைப்பதும், இது போன்ற நிகழ்வெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காலம். அபுபக்கர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற அந்த நேரத்தில் தாருத் நஹ்வா என்கின்ற அந்த ஒரு சபை இருக்கும். காஃபிர்களுக்கு, மக்கத்து குறைஷிகளுக்கு ஆலோசனை குழு தலைவராக செயல்பட்டு கொண்டிருந்தார். யாரு? அபூபக்கர் அவர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தாருத் நஹ்வா என்கின்ற ஆலோசனை குழு தலைவராக செயல்பட்டு கொண்டிருந்தார். அவர் போய் இஸ்லாத்தை மக்களுக்கு சொல்லுகின்ற நேரத்தில் அவரை அடித்து அபூபக்கர் அவர்களை சுமந்து செல்வார்கள். கையையும் காலையும் தனித்தனியாக பிடித்து கொண்டு ஒரு ஜனாதாவை சுமந்தது போன்று அபூபக்கர் அவர்களை சுமந்து செல்லுவார்கள். ஹதீஸ் கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெரிய பணக்காரர், ஆலோசனை குழு தலைவராக இருக்கிறார். அந்த சொசைட்டியில் அந்த அந்த குலத்தில் மிகவும் மதிப்பு மிக்கவராக இருக்கக்கூடிய அபூபக்கர் அவர்களுக்கு அதுதான் நிலைமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதுதான் நிலைமை. வெளியே எங்கேயாவது போய் சொல்லிடுவாங்கன்னா வெளியே போய் சொல்லவே முடியாது. இஸ்லாத்தை வெளியே போய் பப்ளிக்காக சொல்லவே முடியாது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வெளியே, மக்காவுக்கு வெளியே அரகம் அப்படின்ற ஒரு இடத்துல அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உட்கார்ந்து கொள்ளுவாங்க. பிலால் அவர்களோ அபூபக்கர் அவர்களோ யாரையோ அழைச்சிட்டு வந்தாங்கன்னா அவர்களிடத்தில் மாத்திரம் இஸ்லாத்தை சொல்லு சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் இவர்கள் வருகிறார்கள். யார்? அம்மார் அவர்கள் அந்த குடும்பத்தோடு வராங்க இஸ்லாத்துக்கு. இஸ்லாத்தை ஏற்ற ஆரம்பகட்ட இஸ்லாத்தை சொன்ன ஆரம்பகட்ட நாட்களிலேயே வந்தவர். அந்த செய்தி அபுஜஹிலுடைய காதுகளுக்கு சென்றடைகிறது. ஹுதைஃபா, என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு அடிமை அல்லாவை புகழ்ந்து பேசுவதா? முகமது அவர்களுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுவதா? அம்மார் அவர்களையும் அந்த மூன்று பேரையுமே அழைத்து, மூன்று பேரையுமே தாய்க்கு முன்னால் மகனையும் கணவனையும் நிர்வாணப்படுத்தி, மூன்று பேரையுமே நிர்வாணப்படுத்தி சுடு மணலில் நிற்க வைத்த அந்த காலம் நினைச்சு பாருங்க. அவர்களை கோழி சுடுவது போன்று நெருப்பினால் சுடுவார்கள். அல்லாஹுடைய தூதரிடத்துல அல்லாஹுடைய தூதரிடத்துல அம்மார் அவர்கள் வந்து சொல்லுவாங்க, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, தன்னுடைய சட்டையை கழட்டிட்டு காட்டுவாங்க. அல்லாஹுடைய தூதர் அவர்களே, என்னுடைய மேனியெல்லாம் பாருங்க, உடலெல்லாம் காயங்களாக இரத்தங்களாக சீலும் சலவுமாக வடிந்து கொண்டு இருக்கிறது. எங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்ய மாட்டீர்களா? அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அந்த வீதிகளை கடந்து செல்லுவார்கள். அப்பொழுது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் வீதிகளை கடந்து செல்லக்கூடியவனாக இருக்கிறேன். அந்த நேரத்தில் நான் பார்த்த கொடுமை என்பது மிகப்பெரிய அளவிற்கான கொடுமைகள். யாசிர் அவருடைய குடும்பத்தாரை நெருப்பால் வாட்டி கொண்டு இருந்தார்கள். அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கையேந்தினார்கள். அதுவும் யாசிர் அவர்களிடத்தில் சொல்லி காட்டினாங்க, யா அஹ்ல யாசிர் இஸ்ஸபீர், யாசிருடைய குடும்பத்தார் அவர்களே, நீங்கள் பொறுமையை மேற்கொள்ளுங்கள். ஃப இன்ன மௌயூதுக்கும் ஃபில் ஜன்னா, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை வாக்குறுதியாக கொடுத்திருக்கிறான்.
சற்று பொறுமையா இருங்க, உங்களை கடந்து போறோம். ஆனாலும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்க முடியல. கேள்வி கேட்க முடியாத காலம் அது. அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ்விடத்துல கையேந்துறாங்க. யா நாருக்கும் பரத வஸ்ஸலாமுன் அலா அம்மார் கமா குந்த பரத வஸ்ஸலாமுன் அலா இப்ராஹிம். யா ரப்பே, இப்ராஹிம் அவர்களின் மீது நெருப்பை குளிர்ச்சியாக்கியவனே, எங்களது வம்சத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக இதோ இன்னொரு இப்ராஹிமை பாருங்கள், அவர்களை நெருப்பால் வாட்டி கொண்டு இருக்கிறார்கள். இறைவா, இவர்களின் மீது நீ குளிர்ச்சியை ஏற்படுத்தி யா ரப்பே. இப்படி கேட்பாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க. யாசிரே, அம்மாரே, சுமையாவே, அல்லாவிற்காக பொறுமை மேற்கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? அனைவருக்குமே தனித்தனியாகத்தான் சொர்க்கம் வாக்குறுதியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அம்மாரே உங்களுக்காக, யாசிரே உங்களுக்காக, சுமையாவே உங்களுக்காக, ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் சொர்க்கத்தை வாக்குறுதியாக உங்கள் குடும்பத்திற்கே கொடுத்திருக்கிறான். உங்கள் குடும்பத்திற்கே சொர்க்கம் வாக்குறுதி. இன்ன மௌஇதுக்கும் ஃபில் ஜன்னா, உங்களை பார்க்க சொர்க்கம் ஆசையாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அலி ரலியல்லாஹு அவர்களை, அம்மார் அவர்களை, யாசிர் அவர்களை, இந்த மூன்று பேரையும் பார்ப்பதற்காக அந்த சொர்க்கம் ஆசை கொண்டிருக்கிறது. கொஞ்சம் பொறுமையா இருங்க யாசிருடைய குடும்பத்தாரே, சற்று பொறுமையாக இருங்க. ஒரு நினைவுல வைங்க, ஒரு ஒரு வயது முதிர்ந்த தாய், நினைச்சு பாருங்க, வயது முதிர்ந்த தாயை நிர்வாணப்படுத்தி கழுத்தில் சங்கிலிகள் போட்டு நடுத்தெருவில் விலங்குகளை இழுத்து வருவது போன்று இழுத்து வருவார்கள். அந்த சங்கிலி வந்து கழுத்தில் போடக்கூடிய அந்த சங்கிலி என்பது முற்களால் ஆனதாக இருக்கும், இரும்பு முள்ளால் இருக்கும். கழுத்தில் சங்கிலி போட்டால் சதையோடு சேர்ந்து வரும். எப்படி இருக்கும்? அது நெருப்பில் வாட்டப்பட்டு இருக்கும். இன்னும் சில நேரத்தில் வாள்களை சூடேற்றி அந்த வயது முதிர்ந்த தாய் சுமையா அவர்களுடைய உடலின் மீது அபுஜஹல் செய்வானா? அந்த நெருப்பால் தடவி தடவி எடுப்பான். சுமையா, இப்பொழுது சொல், லாத்து உஸ்ஸா மனாத்தை மதிப்பு மிக்கதாக சொல், அல்லாவை திட்டுவிடு, அல்லாவை திட்டுங்க, முகமதுடைய மார்க்கத்தை புறக்கணித்து விடுங்கள்.
அம்மார் அழுவார் அந்த பக்கம். நிர்வாணப்படுத்தி, தாயை நிர்வாணப்படுத்தி சுடப்பட்ட வாளால் உடம்பு உடல் முழுவதும் தேய்த்து வைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த தாய் கோபம் அடைந்தவளாக அபூஜஹலின் வாயின் மீது உமிழ்ந்து விடுகிறாள், காரி உமிழ்ந்து விடுகிறாள். அதை பார்த்துவிட்டு குறைஷிகளுடைய தலைவனாக, அந்த சமுதாயத்தில் ஒரு மதிப்பு மிக்கவனாக, குலப்பெருமை அதிகமாக கொண்டவனாக இருக்கக்கூடிய அபூஜஹலுக்கு எவ்வளவு கோபம் வரும். ஒரு வெளிநாட்டை சார்ந்த ஒரு அடிமை பெண் என்னுடைய முகத்தில் துப்புவதா? கேட்பதற்கு நாதியற்றவள், கேட்பதற்கு நாதியற்ற குடும்பம் என் மீது காரி உமிழ்வதா? வாளை எடுத்து பிறப்புறு பெண்ணுடைய பிறப்புறுப்பிலேயே சுடப்பட்ட வாளால் குத்தி குத்தி எடுக்கிறான். அம்மார் அவர்கள் பார்த்துவிட்டு அழுது கொண்டே சொல்கிறார்கள், தாயே ஒரே ஒருமை சொல்லிடுங்க, உங்களுடைய வாயால சொல்லிடுங்க, மனசால வேணாம், உங்களை வாயால சொல்லிடுங்க, லாத்து உஸ்ஸா மனாத்து தான் மதிப்பு மிக்கது, இப்படி சொல்லிடுங்க. அந்த தாய் காட்டுறாங்க, மகனே, இது அனைத்து நம் அனைவருக்கும் அந்த செய்தி ஒரு மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கணும். இந்த உலகத்தில் கொடுக்கப்படுகின்ற கேவலமான இந்த தண்டனைகளுக்கு, இந்த சோதனைகளுக்கு பயந்து அல்லாஹ்வை நான் திட்டுவதா? நான் ஈமானை எனது உள்ளத்தில் சுமந்து கொண்டு இருக்கிறேன். நாம் நினைக்கிறோம்ல, எனக்கு பிறகு எனது பிள்ளைக்கு என்ன ஆகும், எனது குடும்பத்தாருக்கு என்ன சேஃப்டி, பேங்க் பேலன்ஸ் ஏதாவது இருக்குதா, நூறு பவுன் நகையை வச்சிருக்கிறீங்களா, ரெண்டு பிளாட்டை வச்சிருக்கிறீங்களா, இத்தனை வருஷம் வாழ்ந்தீங்க, சொந்த வீடு கூட உங்களிடத்துல இல்லையா? தாயின் மீது பாசம், மனைவியின் மீது பாசம், குழந்தைகள் மீது பாசம். அந்த பாசத்தால வாங்க நாலு பேர் நோட்டீஸ் கொடுக்கலாம், எனக்கு நேரம் இல்லைங்க, வாங்க தாவ பணி செய்யலாம், எனக்கு நேரம் இல்லைங்க. புதுசா நிர்வாகத்தில் வந்திருக்கிறாங்கல்ல, அவங்க செஞ்சிருவாங்க. நம்ம நினைக்கிறோம்ல, நான் பழைய தௌஹீத்வாதி, ஏற்கனவே செஞ்சிருக்கிறேன், அதே எங்களுக்கு போதும். சுமையா அவர்களுடைய ஈமானுடைய உறுதிக்கு முன்பாக பிறப்புறுப்பில் குத்தப்பட்டு அல்லாஹ்வை திட்டிவிடு, லாத் உஸ்ஸா தான் மதிப்பு மிக்கது தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தார். பாடத்தை தான் இறக்கக்கூடிய நேரத்தில் கூட ஒரு தாய் தனது மகனுக்கு கற்றுக் கொடுக்கிறார், மகனே அப்படி சொல்லாத, அப்படி சொல்லிடாதீங்க. இந்த உலகத்தில் கொடுக்கக்கூடிய கேவலமான சிறிய சிறிய தண்டனைகளுக்கு, சோதனைகளுக்கெல்லாம் பயந்து அல்லாஹ்வை திட்டு விடுவது, இஸ்லாத்தை மறுத்து விடுவதா? அவன் கையால் நான் இறந்தாலும் சரியே, இதனுடைய ஈமானிய உறுதியை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். அன்புள்ள சகோதரர்களை, தடம் புரண்டுடாதீங்க. பல சோதனைகள் வரும். உங்களுடைய பாசத்தால் தடம் புரண்டு விடாதீர்கள். ஈமானிலிருந்து சோதனைகளால் தடம் புரண்டு விடாதீர்கள். இவை எல்லாமே மனிதர்கள் என்கின்ற அடிப்படையில் எப்பொழுது நீங்கள் முஸ்லீமாக ஆனீர்களோ, எப்பொழுது தௌஹீதை மொழிந்து விட்டீர்களோ, உங்களுக்கு சோதனை செய்யப்படுவது கடமை என்று சொல்லப்பட்டு விட்டது. ஒவ்வொரு மனிதருக்கும் சோதனை வரும், கண்டிப்பாக வரும். அந்த தாயை பிறப்புறுப்பிலேயே குத்தி கொலை செய்கிறான் அபுஜஹல். ஒரே நாள் தான், ஒரே வருஷத்தில் வீட்டில் ஏதோ நடந்துட்டுமே. அதிகமான முஸ்லீம்களை பாருங்களேன், நமக்கு சூனிய நம்பிக்கை நமக்கு குறைவாக இருக்கும். அதனால் மற்ற முஸ்லீம்களிடத்தில் போய் பாருங்களேன், ஒரே மாதத்தில் அல்லது ஒரே வருஷத்தில் வேறு ஏதேனும் இழப்புகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஏதேனும் வந்துவிட்டால் இந்த தர்காவுக்கு போகிறதா, அல்லது நம்ம வீட்டில் ஏதோ த தவறாக இருக்குது, ஏதேனும் செய்து வைத்து விட்டார்களா நம்ம நினைப்போம்ல. ஒரே வருஷத்தில், இதே ஒரே வருஷம் மகனை சேர்த்துட்டான், அந்த தந்தையும் இறந்துட்டாரு, இப்படி இருக்கிறதா இருந்தால் நினச்சி பாருங்க. ஒரே வருஷத்தில் அது மிகப்பெரிய சோதனையாக நம்ம எடுத்துக்குவோம். ஆனால் அவர்களுக்கு விடுப்பு என்பது ஒரு நாள் மாத்திரம்தான் கொடுக்கப்பட்டிருந்தது. அம்மார் அவர்களுக்கான விடுப்பு என்பது ஒரே ஒரு நாள் தான். அடுத்த நாளே யாசிர் அவர்கள் மீது, யாசிர் அவர்களுடைய இந்த திரைப்படங்கள்லாம் காட்டுவாங்கல்ல, இரண்டு கையும் தனியாக கட்டிவிட்டு, இரண்டு கால்களையும் தனியாக கட்டிவிட்டு, மூங்கிலில் கட்டி உடலை இரண்டாக பிளப்பது. யாசிர், உனது மனைவி இறந்து விட்டால் நீயும் அதே வழியில் தான் இறக்கப் போகிறாயா? நானும் அல்லாஹின் மீது ஈமான் கொண்டிருக்கிறேன். எனது பிள்ளைகளுக்கு நான் எதை கற்றுக் கொடுப்பது? அல்லாஹ்வின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த ஈமானை கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடத்தை நடத்தினார்கள். உடல் இரண்டாக பிளக்கப்பட்டது. அடுத்த நாளே யாசிர் அவர்களும் மரணம். அந்த துன்பத்தை சகித்து கொள்ளாமல், தாங்க முடியாமல் அல்லாஹுடைய தூதரிடத்தில் போய் நிற்கிறார். அம்மார் அவங்க போய் சொல்றாங்க, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, என்னுடைய தாயார் வேதனைப்படுத்தி வேதனைப்படுத்தி மரணித்து விட்டார், எனது தந்தையும் மரணித்து விட்டார், நான் என்ன செய்வது? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள், நீங்கள் ஹிஜ்ரத் செஞ்சிருங்க, ஹிஜ்ரத் செய்து விடுங்கள். அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் போயிடுறார். அம்மார் அவங்க அபிசீனியாவுக்கு போயிடுறாங்க. சில காலம் செல்லுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மதீனாவுக்கு வர்றாங்க. இந்த செய்தி அவருக்கு அம்மாருக்கு போய் சேருகிறது. அல்லாஹ்வை தொழுவதற்கு, அல்லாஹ்வை மட்டுமே வழிபடுவதற்கு ஒரு நகரமா அல்லாஹ்வுடைய தூதர் இடம் வாங்கி இருக்கிறாங்க. மஸ்ஜிது நபி பள்ளிவாசல் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து சஹாபாக்களும் செங்கற்களாக ஒவ்வொரு கற்களையாக சுமந்து கொண்டு செல்லுகிறார்கள். கேட்டுட்டு ஓடி வர்றார் அம்மார். எல்லாருக்கும் அல்லாஹ்வை வணங்குவதற்கு பள்ளிவாசல் நம்ம நினைக்கிறோம்ல, அல்லாஹ் ரஹாத்தா பள்ளிவாசலை கொடுத்துருக்கிறான். அது தொழுகிறதுக்கு வர சொன்னோம்னா நேரம் இல்லை, தூங்கிட்டேன், வேலை இருந்தது, லேட்டாக வந்தேன், எவ்வளோ காரணங்கள் நம்ம சொல்கிறோம். ஆனால் அல்லாஹ்வை வணங்குவதற்கு மஸ்ஜிது நபவி பள்ளிவாசல் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஓடி வரார் அம்மார், ஓடி வரார். அனைவரும் ஒவ்வொரு கற்களையாக சுமப்பார்கள். அம்மார் மாத்திரம் இரண்டு கற்களாக மூன்று கற்களாக சுமந்து கொண்டு செல்லுவார். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அம்மார் அவர்களை கட்டி அணைத்து கொண்டு சொல்லுவார்கள். தலையை வருடிக்கொண்டே அந்த தலையில் இருக்கக்கூடிய தூசுகளை எல்லாம் தட்டிட்டு சொல்லுவாங்க. அல் அல்லாஹுடைய தூதர் அப் செக்கு வைக்கிறாங்க பாரு, அம்மார் அவர்களே, இஸ்லாத்திற்காக உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமே ஷஹீதுன்ட்டாங்க. ஒட்டுமொத்த குடும்பம்னா அம்மாரை நீங்களும் ஷஹீதுன்னு அர்த்தம். முதல் ஷஹீத் இஸ்லாத்திற்கு வந்த பிறகு முதல் ஷஹீத் அவருடைய தாய் சுமையா சொர்க்கவாசி, தந்தை சொர்க்கவாசி ஷஹீத். அம்மார் கற்களை ஆசையாக இரண்டு கற்களை மூன்று கற்களை பள்ளிவாசலை கட்டுவதற்காக எடுத்துக்கொண்டு செல்லுகிறார்கள். அவரை பார்த்துவிட்டு தலையை வருடிவிட்டு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்களும் எதிர்காலத்தில் ஷஹீதாகத்தான் மரணம் அடைவீர்கள். ஒட்டுமொத்த குடும்பமே ஷஹீது. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நம்முடைய குடும்பத்தில் யாக்கி உணவே தௌஹீத் தௌஹீத் பாத் கலகையா உனையேக்கு ஜாந்த குடும்பத்தை அவன் ஒருத்தன் போட்டோம், நம்மள மாதிரி நம்ம பிள்ளை இருந்துடக்கூடாது. அவன் நல்லா அவனுக்கு விரும்பியதெல்லாம் அவனுக்கு கிடைக்கணும். அதற்காக வேண்டி அவனுக்காக வேண்டி சேமித்து கொண்டு இருக்கிறான். தயவுசெய்து சகோதரர்களே, நீங்கள் கல்வி இருக்கின்ற நேரத்தில் உலக கல்வி மாற கல்வின்றது கிடையாது, இரண்டுமே சேர்த்து தான். ஆனால் அது ஈமானை பலப்படுத்தக்கூடிய கல்வியாக இருக்க வேண்டும். ஈமானில் குறைவுடையவர்களாக இருந்துவிடக்கூடாது. எந்த சூழ்நிலை ஏற்பட்டாலும் சரி, நம்முடைய ஈமான் என்பது தடம் புரண்டு விடக்கூடாது என்று சொல்லி எனது முதல் உரை நேரமாக ரப்பில் ஆலமீன்.